ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டிக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு DTCP and RERA approval flat தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, ஆண்டிப்பட்டியிலேருந்து ரொம்ப பக்கத்துலேயே பஸ் போகிற தார் ரோட்டு மேலேயே வந்து இந்த இடம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, காம்பவுண்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, சோலார் லைட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, 33 அடி தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஊருக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே வந்து இந்த ஃப்ளாட் அமைச்சு கொடுத்துருக்காங்கங்க. நல்ல ஃப்ளாட், ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்கங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு, நீங்கள் டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா எஸ் திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.